அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தௌபாங்கிற அந்த விஷயத்தை வந்து விளக்குறதுக்காக வேண்டி ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. ஒரு மனுஷன் என்ன செய்யறான்னு சொன்னா, தன்னுடைய ஒட்டகத்தோட கொஞ்சம் உணவு கொஞ்சம் பானத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யறான், காட்டு வழியா போறான். காட்டு வழியா என்ன செய்யறான், போறான். அப்படி போய் அங்க இருக்கிற சமயத்துல வந்து மனித சஞ்சாரம் இல்லாத ஒரு இடம், சுற்றி எந்த விதமான ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல என்ன செய்யறான், அவன் இருக்கிறான். இப்ப திடீர்னு என்ன செய்யுதுன்னு சொன்னா, இவன் எங்கேயோ பராக்கு பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்துல அந்த ஒட்டகம் காணாம போயிருது. அந்த ஒட்டகத்துல இருக்கக்கூடிய உணவு என்ன செய்யுது, காணாம போயிருது. அதுல இருக்கக்கூடிய பானம் என்ன செய்யுது, காணாம போயிருது. இப்படி காணாம போன உடனே அவன் என்ன செய்யறான், அந்த ஒட்டகத்தை தேட ஆரம்பிக்கிறான். தேடுறான் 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 தேடிக்கிட்டே இருக்கிறான். கடைசியில என்ன செய்யல, அது கிடைக்கல. இப்ப இருக்கக்கூடிய உணவு அதுலதான் இருக்குது, பானமும் அதுலதான் இருக்குது. இப்ப சாப்பிட முடியல, குடிக்க முடியல. அப்படியே என்ன செய்யறான், ஒரு வகையான சோர்வுக்கு என்ன செய்யறான், உள்ளாகி கடைசியா ஒரு முடிவுக்கு வந்துடா, இனிமே ஒட்டகம் கிடைக்காது, உணவு கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, நாம இந்த வனாந்திரத்துல சாக வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு என்ன செய்யறான், அவன் தள்ளப்படுறான். தள்ளப்பட்டு அப்படியே சோர்ந்து என்ன செஞ்சான், கொஞ்ச நேரத்துல அந்த பசி மயக்கத்துல அப்படியே அசந்து தூங்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கு பின்னாடி ஒரு சின்ன உணர்வு ஏற்பட்டு என்ன செய்யறான்னு சொன்னா, மீண்டும் என்ன செய்யறான், அவன் எழுப்புகிறான். எழுப்பி பார்த்தா முன்னாடி எது நிக்குது, காணாமல் போன ஒட்டகம் நிக்குது. அதுல வந்து அந்த உணவு இருக்குது, அந்த குடிபானம் என்ன செய்யுது, இருக்குது. அப்ப இந்த நிலையில நாம இருந்தோம்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவோம், எவ்வளவு ஆனந்தப்படுவோம். அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம், அந்த மாதிரியான ஒரு ஆனந்தத்துல அவன் என்ன செய்யறான், அல்லாஹ்வை புகழணுங்கிற வகையில வந்து ஒரு வார்த்தை சொல்றான். ஒரு வார்த்தை என்ன செய்யறான், சொல்றான். என்ன வார்த்தை சொல்றான்னு சொன்னா, அவன் உண்மையிலே அல்லாஹ்வை புகழறதா இருந்தா எப்படி அவன் சொல்லியிருக்கணும், அல்லாஹும்ம அந்த ரப்பி வான அப்துக்க அப்படின்னு சொல்லணும். அதாவது நீ வந்து என்னுடைய எஜமானன், என்னுடைய ரப்பு, நான் உன்னுடைய அடிமை, என்னை வந்து நீ எப்படியோ காப்பாத்திட்ட அப்படிங்கிற வகையில இந்த வார்த்தையை தான் அவன் என்ன செய்யணும், யூஸ் பண்ணணும். ஆனா அவன் என்ன பண்றான்னு சொன்னா, அந்த சந்தோஷத்தினுடைய மிகுதியில, ஆனந்தத்தினுடைய மிகுதியில அந்த வார்த்தையை அப்படி திருப்பி போட்டுறான். எப்படி போட்டுறான்னு சொன்னா, அல்லாஹும்ம அந்த அப்தி வான ரப்புக்க, நீ என்னோட அடிமை, நான் உன்னோட எஜமானன் அப்படின்னு என்ன செஞ்சிடறான், மாத்தி சொல்லிடுறான். இது சர்வசாதாரணமா இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதாவது ஒரு ஒரு பரபரப்பான நேரத்துல ஒரு சந்தோஷம் மிகுதியில இணைஞ்சிருவோம், வார்த்தை தவறி இணைஞ்சிருவோம், நம்ம சொல்லிடுவோம். இப்படித்தான் ஒரு இடத்துல வந்து ஒரு உஸ்தாது பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. உங்களை மாதிரி என்ன செய்றாரு, மாணவங்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த பறவைகளை பத்தி வந்து படிச்சு கொடுக்கணுங்கிற வகையில என்ன செய்யறாருன்னு சொன்னா, நான் வந்து இப்போ ஒவ்வொரு பறவையா நான் சொல்லுவேன், நீங்க என்ன செய்யணும், பற பற அப்படின்னு நீங்க சொல்லணும் அப்படின்னு அந்த வாத்தியார் சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, காக்கன்னு சொல்றாரு. உடனே பற பறன்னு என்ன செய்யறாங்க, ஸ்டூடெண்ட் எல்லாம் சொல்றாங்க, கொக்குங்கிறாங்க, இதே மாதிரி குருவிங்கிறாரு. இப்படி ஒவ்வொரு இதா சொல்லிக்கிட்டே வர்றாரு. சொல்ல சொல்ல அந்த மாணவர்கள் என்ன செய்றாங்க, பற பறன்னு சொல்றாங்க. அப்படி வேகமா சொல்லிக்கிட்டு இருக்க சமயத்துல வேற என்ன செய்யறாங்கன்னா தவளை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மாணவர்கள் என்ன சொல்லுவாங்க, அதே பற பறன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப தவளை பறக்குமா பறக்காதான்னு என்ன செய்ய மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. அப்ப அந்த அவசரத்துல எதை நாம சொல்றோம் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு என்ன செய்வாங்க, சொல்லிடுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தினுடைய மிகுதியில வந்து சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நாம என்ன வார்த்தை பேசுறோம் அப்படிங்கிற வகையில தெரியாத அளவுக்கு நினைச்சிருவாங்க, அவங்க பேசிடுவாங்க. அப்ப அதே மாதிரி தான் அந்த காணாமல் போன ஒட்டகம் வந்து அது திரும்ப கிடைச்ச உடனே என்ன செய்றாரு, நீ வந்து என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய வந்து எஜமானன் அப்படிங்கிற வகையில என்ன செய்றாரு, அவர் மாத்தி சொல்றாரு. அப்ப இந்த மனுஷன் வந்து அந்த காணாமல் போன ஒட்டகம் அது கிடைச்ச நேரத்துல எவ்வளவு சந்தோஷப்படுகிறானோ அந்த சந்தோஷத்தை விட அதிகமான சந்தோஷமாக அல்லாஹ் வந்து ஒரு மனுஷன் வந்து தப்பு பண்ணிட்டு திரும்ப அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடி திரும்பி வந்து விட்டான் என்று சொன்னால் அவன் விஷயத்துல அல்லாஹ் வந்து சந்தோஷப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அழகான உதாரணத்தை சொல்றாங்க. அப்ப இந்த உதாரணத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நான் ஆரம்பத்துல சொன்னா இல்லையா, தௌபாங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து என்ன பொருள்? அதாவது தப்பு செஞ்சு அல்லாஹ்வை விட்டும் தூரமான ஒரு மனிதன் திரும்பவும் என்ன செய்யறான், அல்லாஹ்ட்ட திரும்பி வர்றது இருக்கா இல்லையா? இதுக்கு பேர் தான் தௌபான்னு சொன்னோமா இல்லையா? இப்ப நம்ம சாதாரணமா ஆடு வளர்க்கிறோம், மாடு வளர்க்கிறோம், மற்ற கால்நடைகளை வளர்க்கிறோம். நமக்கு சில நேரத்துல கட்டுப்பட்டு இருக்கும், சில நேரத்துல நம்ம மீறி என்ன செஞ்சிடும், அது போயிடும். நம்மள மீறி என்ன செஞ்சிடும், போயிடும். அப்படி போனாலும் கூட அது சில நேரங்கள் என்ன செய்யறது, சில மிருகங்கள் அப்படியே போயிடுறது உண்டு. அந்த எஜமானனுடைய விஷயத்துக்கு கட்டுப்படாம அப்படியே போயிடுறது உண்டு. சில மிருகங்கள் என்ன செய்யும்னு சொன்னா, நமக்கு வந்து தீனி வச்சிருக்கிறான், அதெல்லாம் வச்சிருக்கிறாங்கிற வகையில வந்து நன்றி கடனுங்கிற அமைப்புல என்ன செய்யணும், அது திரும்பி வருமா இல்லையா? எப்படி இந்த மனுஷனுடைய அந்த உதாரணத்துல வந்து முதல்ல அந்த ஒட்டகம் என்ன இருந்துச்சு, காணாம போச்சு, அப்புறம் என்ன இருந்துச்சு, அது திரும்பி வந்துச்சா இல்லையா? அப்ப இதே மாதிரி வந்து ஒரு மனுஷன் வந்து அல்லாஹ்வுடைய புறத்துல வந்து தப்பு பண்ணிட்டு அவன் தூரமாகி விட்டாலும் கூட திரும்ப பாவம் மன்னிப்பு தேடி அல்லாஹ்வின் பக்கம் அவன் திரும்பினான் என்று சொன்னால் அதுக்கு பேர் தான் ஷரியாவினுடைய அடிப்படையில வந்து தௌபா அப்படிங்கிற விஷயம் என்ன செய்யுது, சொல்லப்படுகிறது.